சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
தெற்காசியாவை கட்டி ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் மரணம் கொலையா, தற்கொலையா, விபத்தா? இன்னும் அவிழ்க்கப்படாத முடிச்சுக்களில் இதுவும் ஒன்று. பெரிய கோவிலில் நாம் இருக்கும்போது ஒரு பெரியவர் சொன்னார், பெரிய கோவில் கட்டி எழுப்பப்பட்ட பின் அதில் பணிபுரிந்த தொழில்நுட்ப கலைஞர்களின் கைகள் வெட்டப்பட்டது. அதனை மனதில் கொண்டு உறவாடி நேரம் பார்த்து அவர்கள் பழி தீர்த்து கொண்டார்கள் என்பது. அது உண்மையா என்றால் அது இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் அதற்கு பிறகு அதேபோல் தோற்றம் கொண்ட கோயிலை கங்கை கொண்ட சோழபுரத்தில் எழுப்ப முடியுமா என்ன? தன் கை வேலை முடிந்ததும் வெட்டப்படும் என்றால் எந்த கலைஞன் வேலை செய்ய வருவான்? பிறகு எப்படித்தான் இது நடந்தது? அது திட்டமிடப்பட்ட கொலைதான். கொலை செய்தது யார்? நண்பனா எதிரியா? எதிரி என்றால் அவன் கருவறுத்து வென்று தீர்த்திருப்பான் ராஜேந்திர சோழன். அப்போ செய்தது நண்பனா? நாம் பாசம் வைத்த, நாம் நம்பிய, நாம் அன்பு பாராட்டிய யார் செய்தாலும் அவனைத்தானே துரோகி என்போம். ஆக துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்தான் ராஜராஜ சோழன். நம்பிக்கை வைத்தவர்களே துரோகம் செய்தால் நாம் நம்பிய மற்றவர்கள் மேலும் சந்தேகம் வரும் தானே. அதனால்தான் சோழ குடும்பம் ராஜராஜ சோழன் மரணத்துக்கு பிறகு தஞ்சாவூரே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லாமல் சொல்லி புதிதாக கங்கை கொண்ட சோழபுரம் உருவாக்கி சோழ வரலாறு அங்கிருந்து தொடர செய்தார்கள். இந்த கோபுரத்தின் மூன்றாவது மாடத்தில் இருந்துதான் கீழே விழுந்துதான் ராஜராஜ சோழனின் மரணம் நிகழ்ந்தது.